Hi viewers, wishes and welcome to my channel Annam En Kaivannam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cauliflower pirandai thogayal. சமையல்னாலே பல பேர் அரண்டு ஓடிடுவாங்க. ஆனால் நான் இப்போ செய்ய போகிற துவையலை பார்த்தா அடா இவ்வளோ ஈஸியானு நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, சாதாரணமாக பிரண்டையை தோல் உரித்து அது க்ளீன் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எந்த வேலையும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ தோல் உரித்தோம்னாக்கா கையில் எல்லாம் ஒரே ஒரே அரிப்பு தடிப்பு இதெல்லாம் வரும். சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும். அந்த இதுவுமே அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணி ஈஸியாக செய்யலாம்.
cauliflower pirandai thogayal செய்ய தேவையான பொருட்கள்: cauliflower இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. புழுவெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. பிரண்டை சும்மா அப்படியே நறுக்கி வச்சுக்கணும். புளி அரிநெல்லிக்காய் அளவு புளி, நல்லெண்ணெய், தேங்காய் கொஞ்சோண்டு தேங்காய், 1/4 கப்பு பொட்டுக்கடலை, 1/2 கப்பு உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, இஞ்சி தோல் சீவி நறுக்கி வச்சுக்கணும், உப்பு, பெருங்காயம்.
செய்கிறது பார்க்கலாம். முதல் ஸ்டெப்பு, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு, சால்ட்டு போட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை அதில் போட்டு வைக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு போட்டு வச்சோம்னாக்கா ஏதாவது புழு பூச்சி இருந்தால் வெளியே வந்துடும். நல்லா இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி போட்டு வச்சுருங்க. இப்போ புழு இருக்கான்னு பார்த்துட்டு புழு எதுவும் இல்லை. இப்போ இந்த பாத்திரத்தை வச்சு வடிகட்டிடலாம்.
Please like, share and subscribe my channel. Cauliflower pirandai ரெண்டுலேயும் தேவையான உப்பு சேர்த்து புளி, cauliflower, பிரண்டை மூணுலேயும் கால் கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா குலுக்கி கொடுக்கணும். Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel.
இப்போ இந்த குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். புளியோட வாசனை போயிடும். அதுக்காக புளியையும் குக்கர்லேயே வச்சிடலாம்.
Please like, share and subscribe my channel. இதை ஒரு 4 விசில் விட்டு வேக விடணும். Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel.
இப்போ அது வெந்துட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில்
இங்கே வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பை போட்டுடலாம், மிளகா வத்தலையும் போட்டுடலாம். இதை செவக்க வறுக்கணும். இப்போ
Please like, share and subscribe my channel.
பொன்னிறமாக வந்துடுச்சு பாருங்கள்.
Please like, share and subscribe my channel.
இப்போ இந்த கருவேப்பிலையை இதில் போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ இதை ஆற வச்சிடணும். குக்கரில் வச்சதை எடுத்து ஆற வச்சிடுவோம்.
Please like, share and subscribe my channel.
பிரண்டை, புளி.
Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel.
இப்போ எல்லாம் ஆறட்டும். இப்போ இந்த பிரண்டையை ஆறிடுச்சு. இதை போட்டு அரைச்சிடலாம். நல்லா புளி தண்ணியை ஊற்றி புளியை கரைச்சி
Please like, share and subscribe my channel.
ஊற்றி அரைச்சிடணும். நல்லா மையாக அரைக்கணும். பிரண்டையை அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே வடிகட்டணும்.
Please like, share and subscribe my channel.
வடிகட்டினோம்னா அந்த தசைப்பகுதி சதைப்பகுதி ஃபுல்லாக வெளியே வந்து அந்த நார் மட்டும் தங்கிடும். இந்த மாதிரி நல்லா கை வச்சு அழுத்தி புழிஞ்சு விட்டுடணும்.
Please like, share and subscribe my channel.
அவ்வளோதான்.
Please like, share and subscribe my channel.
எல்லாத்தையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா உளுத்தம் பருப்பு மிளகா வத்தல் எல்லாம் பெருங்காயத்தோடு அதை மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம்.
தேங்காய், இஞ்சி நாளையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இப்போ முதல்ல இதை ஓரளவு அரைச்சிட்டோம். இது கூட இந்த cauliflower, வேக வச்ச cauliflower ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். இதோட இந்த pirandai புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த pirandai இதுவே சாறையும் ஊற்றிக்கலாம். பிரண்டைக்கும் அந்த காலிஃப்ளவருக்கும் போட்டோம். மீதி அந்த பருப்பு வறுத்ததுக்கெல்லாம் போடணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதிகம் தேவைன்னா அதிகம் சேர்த்துக்கோங்க. இப்போ மையாக அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம்.
Please like, share and subscribe my channel.
சுவையான cauliflower pirandai thogayal ரெடி ஆயிடுச்சு.
Please like, share and subscribe my channel.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.